வணக்கம். தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேது பெயர்ச்சி ஆகியவை அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் குரோதி புத்தாண்டு பலன்கள் பற்றி இங்கு பொதுவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்ப்போம். பொருளாதார நிலை மேம்படும். குடும்பத்தின் ஒட்டுமொத்த வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் நிகழும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி பெறுவீர்கள். ஆடம்பர செலவுகள் ஏற்படும். பயணங்களால் லாபம் தரும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் ஆகியவை அனைத்துமே கிடைக்கும். ரிஷிபம் ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். ரிஷிப ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டில் புகழும் மரியாதையும் செல்வாக்கும் அதிகரிக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே நேரத்தில் அடுத்தடுத்து முன்னேறி செல்வதற்கு ஆண்டு முழுவதுமே கடினமாக உழைப்பும் தேவை. முயற்சிகளில் தாராளமாக இருப்பது அவசியம். திடீர் அதிர்ஷ்டமும் வெற்றியும் தனவரவும் ஏற்படும். உடல் நலனில் அக்கறை தேவை. மன நிம்மதி கிடைக்கும். மிதுன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். மிதுன ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டில் குடும்பத்தில் உறவுகள் மத்தியில் மற்றும் தனிப்பட்ட விதத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்தினால் கூட செலவுகள் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். திடீர் லாபம் கிடைக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. கடகராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டு நினைத்தது நடக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். சனியால் சில காலம் தடைகள் நீடிக்கும். இருப்பினும் கடந்த காலத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். முயற்சிகள் தாமதமானாலும் கைகூடும். சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டில் வேலையில் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனால் வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் லாபம் கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். குடும்பத்தில் குழப்பம், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படலாம். பயணங்களால் லாபம் தரும்.
கன்னி ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டில் அதிகாரம், பதவி உயர்வு கிடைக்கும். இது நாள் வரை இருந்து வந்த தடைகளும் குழப்பங்களும் நீங்கி மனம் தெளிவாகி சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். வேலையில் பெரிய வளர்ச்சி, பதவி உயர்வு அல்லது புதிய வேலை கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சில விஷயங்களில் சிக்கல்கள் நீடிக்கும். திருமண வாழ்வில் அவ்வப்போது பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். துலாம் ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டில் எதிர்பாராத தனலாபம், அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே நேரம் அடிக்கடி செலவுகளும் உண்டாகி சேமிப்பு கரையும். குழந்தைகளால் ஆதாயம் கிடைக்கும். ஆன்மீக ரீதியான நாட்டம் அதிகரிக்கும். வேற்று மொழி, வேற்று இனம் மற்றும் மற்ற மதத்தவரால் ஆதாயம் கிடைக்கும். விருட்சக ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள். விருட்சக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டில் தொட்டதெல்லாம் பொன்னாகும். திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்குள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி காண்பீர்கள். வீடு, சொத்து, நிலம் வாங்கும் யோகம் ஏற்படும். தொலைதூர பயணம் நல்ல ஆதாயம் தரும். எதிர்பாராத வரவும் அதிர்ஷ்டமும் உங்கள் செல்வாக்கை மேம்படுத்தும். தனுசு ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டில் உத்தியோகத்தில் லாபம் கிடைக்கும். ஆண்டு முழுவதும் சனி பெயர்ச்சி சாதகமான இடத்தில் இருப்பதால் எல்லா முயற்சிகளும் பலன் தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். மகர ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டில் பூர்வீக சொத்து கிடைக்கும். நல்ல ஆதாயம், லாபம் பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். தைரியம் அதிகரிக்கும். முயற்சிகள் கைகூடும். ஆன்மீக நாட்டம் உண்டாகும். கும்பராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டில் இடமாற்றம், வீடு, வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். ஆனாலும் அலைச்சல் இருக்கும். அமைதியும் பொறுமையும் அவசியம். குடும்பத்தில் நிம்மதியின்மை என்ற நிலையை அவ்வப்போது உணர்வீர்கள். இருப்பினும் திடீர் லாபம் வரவு பொருளாதாரத்தை திருப்தியான நிலையில் வைத்திருக்கும்.
மீன ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள். மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டில் புது முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். நிறைய எதிர்பாராத விரயம், மருத்துவ செலவுகள் உண்டாகும். பொறுமை காப்பது நலம். பேராசை அல்லது அகலக்கால் வைக்க வேண்டாம். வாழ்க்கை துணை ஆரோக்கியம் மீது கவனம் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.